It's about சினிமாவில் எந்த எப்படின்னா நினச்சி பார்க்க பண்ண முடியும். பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் எயிட்டோட இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்லினுக்கும் மஞ்சரிக்கும் இடையில ஒரு கான்வர்சேஷன் போயிட்டு இருந்தது. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட்டு நிறைய விஷயங்கள் பேசினாங்க. ஸோ ஃபர்ஸ்ட்டு கோவா கேங்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இந்த Goa Gang அப்படிங்கிற ஒரு ரூலே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து ஜஸ்ட்டு சும்மா தான் வந்து போட்டோம், அதை வந்து இன் சீரியஸாக எடுத்து பண்ணோம் அப்படிங்கிறதுக்காகலாம் வந்து பண்ணல அப்படின்னு சொல்லி Manjari கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு Manjari வந்துட்டு இல்லை அதெல்லாம் டாஸ்க்லேயே வந்து தெரிஞ்சது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஜெஃப்ரிக்காக நீங்கள் வந்து அவன் சட்டை கழட்டி போட்டு ஓடணும் போது நீங்கள் பின்னாடியே ஓடி போய் கன்சோல் பண்ணதாகட்டும், அப்புறம் ரஞ்சித் கூட போட்டது, தோப்பு கரணம் பண்ணது, இது எல்லாமே வந்து அப்படி தான் தெரிஞ்சது அப்படின்னு சொன்னோடனே Jacqueline வந்து அது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா நாங்கள் அந்த போட்ட ரூலுக்கும் இதையும் கனெக்ட் பண்ணிட்டாங்களே தவிர நாங்கள் அதை வந்து சீரியஸாக பண்ணுமேன்னு பண்ணலை அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து இந்த கேம் எப்படி போகுதுன்னே வந்து தெரியல. ஸோ இந்த கேமில் வந்து திடீர்னு ஒரு சில விஷயங்கள் வந்து நடக்கிறத பார்க்க முடியுது. முத்துவெல்லாம் ப்ரொவோக்கே ஆக மாட்டான், ஆனால் இன்றைக்கி Muthu வந்து செமையாக ப்ரொவோக் ஆகி ஒரு விஷயம் வந்து பண்ணுறான். ஏன்னா எல்லாருமே வந்து இப்போது ஃப்ரீ டாஸ்க் வரையும் வந்து இருக்கணும் அப்படிங்கிறதுல பயங்கரமாக இருக்காங்க. ஸோ அதே மாதிரி அருண் பிரசாத் வந்து எப்பயுமே இப்போ இந்த வாரம் ஃபுல்லாகவே வந்து ஒரு ப்ரொவோக் மோட்லேயே வந்து இருக்கிறத வந்து பார்க்க முடியுது அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே வந்து ஆமாம் அப்புறம் அருண் பிரசாத்துக்கு என்ன அப்படின்னா இந்த வாரம் நம்ம போனாலும் ரெடியாக இருக்கான், பட் போகிறதுக்கு முன்னாடி ஏதாவது பண்ணிட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி வந்து அவன் ஒரு மைண்ட் செட்டில் வந்துட்டான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் எனக்கு வந்து நெக்ஸ்ட் வீக் எப்படியாவது வந்து எஸ்கேப் ஆகிடணும், எனக்கு வந்து எங்கள் அம்மாவை உள்ள ஃப்ரீ டாஸ்கில் கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு பக்கம் சொல்ல, மஞ்சரியும் வந்து எனக்கும் ஃப்ரீ டாஸ்க் வரையும் வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு பக்கம் சொல்ல, பன்னெண்டாவது வாரம் வரும்னு நினைக்கிறேன். I think last Christmas week வந்து ஃப்ரீ டாஸ்க் நடக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதுதான் வந்து எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது வந்து இப்போது சத்யாலாம் வந்து வீட்டுக்குள்ளே எதுக்கு இருக்கார் அப்படிங்கிறத ஒரு விஷயத்த வந்து எடுத்துகிட்டு வராங்க. இப்போது இந்த வாரம் மட்டும் சத்யா மட்டும் ரயான் வந்து சத்யாவுக்கு ஓட்டு போடல அப்படின்னா அவர் உள்ளே வந்திருக்க மாட்டார். இப்போ ராணம் வந்து எப்படி எஸ்கேப் ஆனாரோ அந்த மாதிரி சத்யாவும் உள்ளே வந்திருக்கவே மாட்டார். ஸோ இப்போ வந்து சத்யா உள்ளே வராமல் இப்போ மற்ற ஹவுஸ்மேட்ஸ் யாராவது வெளியே போனாங்க அப்படின்னா எப்படி இருக்கும்? ஏன்னா மற்றவங்க எல்லாருமே ஓரளவுக்கு வந்து ஏதாவது பண்ணியிருக்காங்க, பட் சத்யா வந்து ஒன்றுமே பண்ணல. அப்படி இருக்கும்போது ஒருத்தர் வெளியே போகும்போது வந்து எவ்வளோ இதுவாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில விஷயங்கள் வந்து சொல்லிட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறம் Jacqueline வந்து கேட்டாங்க, இந்த மாதிரி வெளியெல்லாம் வந்து எப்படி போயிட்டு இருந்தது அப்படின்னு கேட்கிட்டதுக்கு மிக்ஸ்டாக தான் வந்து போயிட்டு இருந்தது அப்படிங்கிற மாதிரி, அதாவது ஜாக்லினுக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் மஞ்சரிக்கு வந்து எனக்கெல்லாம் தெரியும், எனக்கெல்லாம் கண்டிப்பாக நெகட்டிவாக தான் வந்து போயிட்டுருக்கோம் வெளியே அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சது. ஸோ இதுதான் வந்து அவங்க ரெண்டு பேருக்குள்ளே நடந்த கான்வர்சேஷனோட ஹைலைட்டான ஒரு விஷயங்கள். இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.